அவனுக்கு அஞ்சலியை தான் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சாகரா. என்னால அவ படுற வேதனைய பார்க்கவே முடியல.
முத்தழகு மட்டுமாக்கா, பூமியும் கஷ்டம்தான் படுறான். விரும்பி ஒரு தப்பு பண்ணா அதுல மாட்டிக்கிட்டா சமாளிக்க கோவம்தான் படணும். அவன் கஷ்டப்படுறான்னா அப்ப முத்தழக நோகடிக்க அவனால முடியல.
என்னென்ன?
இந்த அஞ்சலி தான் அவனை புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டு இருக்கான். முத்தழக திருப்பி என்னால அனுப்ப முடியாதுக்கா.
அனுப்ப முடியாதுன்னு என்ன அர்த்தம் பேச்சுமா? அஞ்சலி கூட பூமி வாழறப்ப அவ இங்க இருக்கணுமா? உண்மையாவே நீ முத்தழகுக்கு நல்லது செய்யறதா இருந்தா அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடு. பேச்சி, அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அவ பேசாம கருணாவை கட்டிக்கிட்டு போயிடுவா.
அவ கருணாவை கட்டட்டும் கட்டாம போகட்டும், ஆனா அவளை விட்டுருங்களாக்கா.
சிவனேசா, நான் இந்த ஊரு பேச்சியம்மா. ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலே அவங்கள விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறவ. முத்தழகு பூமியை நம்பி வரல, நான் வாக்கு கொடுத்து என்ன நம்பி என் வீட்டுக்கு மருமகளா வந்தவ. அவ போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுவான்னு வாய் கூசாம யாரு பேசினாலும் நாக்குதான் அழுகி போகும். அவளை பூமி ஏத்துக்கலனா என்ன, மாமியார் நான் இருக்கேன். இனி என் காலம் இருக்கிற வர அவ என் மருமகளா இந்த ஊர்ல என் வாரிசா இருப்பா. எனக்கு அப்புறமும் அவளை நான் நிர்கதிய விட மாட்டேன். நான் சுயமா சம்பாதிச்ச சொத்து எல்லாமே முத்தழகு பேர்ல எழுதி வைப்பேன். பூமி முடிவு அஞ்சலிதான் இருந்தா என்னோட இந்த முடிவை இந்த குடும்பம் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு மேல முத்தழக வீட்டை விட்டு அனுப்புறத பத்தி யாராவது பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். வாக்கு கொடுத்து கைவிடுற பழக்கம் என் பரம்பரைக்கே இல்ல.
பேச்சி,
ம். ஐயோ, என்னென்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க? இது கடவுளுக்கே அடுக்குமா?
அவ வீம்புக்கு பேசிட்டு போறாமா? இவ என்ன கணக்கு போடுறது? பூமி அஞ்சலியோட வாழணும்னு முடிவெடுத்தா முத்தழகு தானா பெட்டியை தூக்கிட்டு போயிடுவா. விடு.
ஆ ஆ ஆ, ஏங்க எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துதுங்க. அண்ணி என்ன சொத்து அவ பேர்ல எழுதுறேன்னு சொல்றாங்க.
அதானே, பூமி முத்தழகை ஏத்துக்கிட்டாலும் நமக்கு ஆப்பு, ஏத்துக்கலனாலும் சொத்து போகுமே.
ஐயோ போச்சா? ஆ ஆ ஆமா. ஐயோ, ஆ, ஏன் தான் இப்படி பண்றாங்களோ?
ஐயோ அக்கா, ஏன் தான் இப்படி எல்லாம் யோசிக்கிறியோ? என்ன பண்ணாலும் சொத்துலயே கை வைக்கிறாங்களே.
என்ன பண்ண போறோமோ?
ம்.